ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன் சாப்பிடவே முடியாது. காலையில் டிஃபன் சாப்பிடணும்னு நினச்சாலே வந்து ஒமட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கவங்க பழைய கஞ்சி வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். அது 2 டம்ளர் இல்லை 3 டம்ளர் நீங்கள் குடிச்சிங்கனாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒமட்டவே ஒமட்டாது. ஸோ அந்த பழைய கஞ்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் அதை வந்துட்டு பேக் பண்ணி ஆஃபீஸ்க்கோ இல்லை வெளியில் நீங்கள் எங்கே போனாலும் எடுத்துகிட்டு கூட போகலாம். ஸோ இப்போ வாங்க பழைய கஞ்சி எப்படி சூப்பராக செஞ்சு சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா மத்தியானமாக வடித்த சாதம். இதில் நைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றி வச்சிடலாம். நீங்கள் வந்து இதுக்காக நீங்கள் சாதத்தை மிச்சம் பண்ணாலும் சரி, இல்லை சாதம் மிச்சம் ஆயிடுச்சு அப்படின்னா அதில் நீங்கள் பழைய கஞ்சி இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அந்த சாதம் மொத்தமாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு எடுத்து வச்சிடலாம் நைட்டு. இப்போது அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து லைட்டாக புளிச்சிருக்கும். நீங்கள் காலையில் எந்திரிச்சு தண்ணி ஊற்றினீங்கன்னா அது வந்து வேஸ்ட்டு. அந்த மாதிரி நீங்கள் ஊற்றி சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா அந்த சாதம் வந்து கெட்டு போயிருந்துச்சுன்னா உங்களுக்கு காய்ச்சல் வந்துடும், மற்ற மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்துடும். அதனால் வந்துட்டு நீங்கள் முந்தின நாள் நைட்டே தண்ணி ஊற்றி வச்சு புளிக்க வச்சு தான் இது சாப்பிடணும். இப்போ இதை தண்ணியோட அதை வந்து மிக்சி ஜார், அதாவது இந்த ஜூஸர் ஜார் இருந்துச்சுன்னு வைங்களேன், அதில் நீங்கள் போட்டுருங்க. இல்லை நார்மல் பெரிய ஜார் இருந்துச்சுன்னா அதில் வந்துட்டு தண்ணியை குறைச்சிட்டு அந்த சாதத்தை மட்டும் குறைச்சி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து தனியாக சாதத்தோட தயிர் போட்டு கரைச்சி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அதனால் தேவையான அளவு தயிர், உங்களுக்கு எந்த அளவுக்கு தயிர் சேர்க்கணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் இதில் தயிர் சேர்த்திக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்திட்டு மிக்சியில் நல்லா ஒரு 2 அடி அடிச்சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த தயிர் வந்து திரி திரியாக இருக்காது, அந்த சாதத்தோட ஃபுல்லாக நல்லா வந்து மிக்ஸ் ஆயிரும். இந்த மாதிரி பண்ணி நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது குழந்தைங்க கூட பார்த்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி குடிப்பாங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி அரைச்சி தான் கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்பவே இதை வந்துட்டு விரும்பி குடிப்பாங்க. ஸோ அடுத்ததாக இதில் பார்த்தீங்கன்னா நறுக்குன சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே நறுக்குன மல்லித்தலை, காரத்துக்கு தேவையான அளவு பார்த்துட்டு பச்சை மிளகாவை 2ஆக சீவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். இப்போ இந்த வெயில் காலத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு உணவு அப்படின்னே சொல்லலாம். இதை காலையில் உங்களால் எதுவுமே சாப்பிட முடியல அப்படின்னாலும் இதை ஒரு 2 கிளாஸ் குடிச்சிங்கனாலே போதும், மதியானம் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக எனர்ஜியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பழைய கஞ்சி குடிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு மெத்தடில் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ லீவெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா டெய்லியும் நீங்கள் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிளாஸ் இதை தாராளமாக கொடுக்கலாம், எல்லாருமே விரும்பி குடிப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.